ஜன்னல்ல லைட்டு செல் அடிச்சு பார்த்து அவங்க பயந்து எங்க வீட்டு கதவை தான் வந்து தட்டி பாத்துக்கிறா போல. பார்த்து எங்க கதவை வந்து அழுத்தி தள்ளி இருக்கிறா போல. திறக்கல. எங்க கேமராவை பார்த்துட்டு லைட்டை போய் ஆஃப் பண்ணிக்கிறா போல. ஆஃப் பண்ணி சட்டை எடுத்து மூடிக்கின்னு பார்த்து எங்க கதவை வந்து அழுத்தி தள்ளி இருக்கிறா போல. திறக்கல. அப்ப நாங்க வெளியே வந்திருந்தா எங்களை கைத்தாட்டு எங்க வீட்டுல இருக்கிறதையும் எங்க காதுல மூக்குல இருக்கிறதையும் போட்டு தானே போவான். எங்க வீட்டு வழியிலே நாயே கொலையுது, பார்க்காம போயிட்டுக்குன்னு போய் நேக்கிறப்பல. எங்களுக்கு பாதுகாப்பு என்ன பாதுகாப்பு இருக்கு? லாஸ்ட் வீடு.
வீட்டுக்குள் ரகசியமாக Torch Light அடித்து பார்த்த மர்ம உருவம். கதவின் ஓட்டை வழியே பார்த்து உயிர் பயத்தில் நடுங்கி போன உரிமையாளர். தலையில் முக்காடு, கையில் Torch Light, சுற்றி சுற்றி உலா வந்த திக் திக் நிமிடங்கள். நாய்களும் பயந்து போய் ஓடிய பதை பதைக்க வைக்கும் காணொலி. ஊரையே நடுங்க வைத்த Torch Light உருவம் யார்? எதற்காக அந்த நபர் உலா வந்தார்? Tiruvallur மாவட்டம் மீஞ்சூரை அடுத்துள்ள இடையஞ்சாவடி எனும் பகுதி உள்ளது. அங்கு பல குடியிருப்பு வாசிகள் வாழ்ந்து வரும் நிலையில் இரவு நேரத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், அங்கு ஒரு மர்ம நபர் டார்ச் லைட்டை கையில் வைத்துக் கொண்டு முக்காடு போட்டுக் கொண்டு பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிட்டு வந்துள்ளார். மேலும் அவர் ஒரு வீட்டுக்குள் Torch Light அடித்து பார்த்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்போது அதை ஓட்டை வழியாக பார்த்த உரிமையாளர் ஒரு நிமிடம் பயந்து போயுள்ளார். மேலும் கையில் கம்போடு அவர் யாரென்று தேடியும் பார்த்துள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் அவர் திருடும் முயற்சியில்தான் டார்ச் லைட்டோடு உலா வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் அந்த பகுதியில் அடிக்கடி திருட்டும் நடைபெறுகிறது என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் முறையான ரோந்து பணியில் ஈடுபடாமல் இருப்பதாகவும் அப்பகுதியில் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த ஒரு சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் காவல்துறையினர் மேற்கொண்டு விசாரணையும் நடத்தி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்கள் தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளனர். இதுகுறித்து போலீசாரிடம் கேட்டறிந்தால் அவர்கள் தரப்பும் தெரிய வரும்.